அன்பானவர்களே, நாம் தேவனிடத்துல எப்போதும் நன்றி உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு ஏக்க பெருமூச்சு என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற ஒன்பது பேர் எங்கே? என்னங்க, மற்ற ஒன்பது பேர் எங்கே? இன்னைக்கும் கூட ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் யாரு அப்படின்னா, அவரிடத்திலே ஏராளம் தாராளமான நன்மைகளை நாம ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா அவருக்கு நாம் நன்றி சொல்லுவதோ மிகவும் குறைவாக இருக்கிறது. அப்படிப்பட்டவங்களை தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு தேடிக்கொண்டிருக்கிறார். மற்ற ஒன்பது பேர் எங்கே? இந்த அதிகாரத்துல நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, வாசிங்க அத. அவர் ஒரு கிராமத்திலே பிரவேசித்த போது குஷ்டரோகமுள்ள பத்து பேர் அவருக்கு எதிராக வந்து நின்று, தூரத்திலே நின்று, பாத்தீங்களா, தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே,
மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிராக தூரத்திலே நின்று, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தம்.
இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். குஷ்டரோகிகள் அப்படிப்பட்டவங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. பார்த்திருந்தா கர்த்தருக்கு சோத்திரம். அப்படி நாட்டி நான் உங்களுக்கு சொல்றேன், குஷ்டரோக வியாதி என்பது மிக கொடுமையானது. ஒரு மனிதனுக்கு வியாதிகள்ல குஷ்டம் மட்டும் என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. அப்படிப்பட்டவர்களை அதிகமாக பாவம் செய்தவர்கள் என்று இந்த உலகத்தார் சொல்லுவார்கள். குஷ்டரோக வியாதி உள்ளவங்க அந்த கை விரல்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். பாத்தீங்கன்னா அதெல்லாம் புண்ணு நிறைய பாத்தீங்கன்னா அழுகி போன நிலைமையிலே புண்கள் இருக்கும். அதுல ஈக்கள் வந்து அடிக்கடி என்ன செய்யணும்னா அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதுல வந்து எதையாவது ஒண்ணு சுத்தி வச்சிருப்பாங்க. கால்களில பாத்தீங்கன்னா விரல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாதி பாதி தான் இருக்கும். எல்லாத்தையும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அந்த குஷ்டரோக வியாதி என்பது முழுமையாக சாப்பிட்டு கொண்டே இருக்கும். அது பயங்கரமான துர்நாற்றம் நிறைந்தது. வேத வசனங்களிலே நீங்க பார்ப்பீங்கன்னா குஷ்டரோகம் உடையவர்கள் ஒரு கருப்பு சால்வையை போட்டுக்கொண்டு என்ன செய்வாங்க அப்படின்னா தீட்டு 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 என்று வாயிலே சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இந்த குஷ்டரோக வியாதி உடையவர்களை ஊருக்கு புறம்பே, ஒரு ஊர்ல மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இல்லாம பாளையத்துக்கு புறம்பே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். குஷ்டரோக வியாதி என்பது எதை காண்பிக்கிறது என்றால், மனிதன் இன்றைக்கு செய்யக்கூடியதான அக்கிரமத்தை காண்பிக்கிறது. மனிதன் இன்றைக்கு செய்யக்கூடியதான பாவத்தை அது காண்பிக்கிறது. இந்த பாவம், அந்த அக்கிரமம் எப்படிப்பட்டதுன்னா அந்த குஷ்டரோக வியாதியை போன்றது.
இப்படிப்பட்ட இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த குஷ்டத்திலிருந்து, இந்த பாவத்திலிருந்து விடுதலை வர வழி தெரியாம அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்கே இந்த குஷ்டரோகிகள் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது உடனடியாக தங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்திலிருந்து உங்களுக்கு தேவையான சுகம், உங்களுக்கு தேவையான ரட்சிப்பு, உங்களுக்கு தேவையான விடுதலை, உங்களுக்கு தேவையான ஆரோக்கியம், உங்களுக்கு தேவையான செழிப்பு, உங்களுக்கு தேவையான எல்லா வாழ்வாதாரங்களுக்காக நீங்கள் அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது அவர் பாராமுகமாக, அவர் செவி கொடுக்காதவராக செல்ல மாட்டார். உடனே நின்று உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை அவர் செய்வார். நீங்க புரிந்து கொள்ளுங்க. அடுத்த வசனத்தை படிங்க.
அவர்களை அவர் பார்த்து,
அவர்களை அவர் பார்த்து,
நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள் என்றார்.
ஆண்டவர் அவங்களை தொடல. இந்த இடத்துல ஆண்டவர் அவர்களை தொடவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் நியாய பிரமாணத்தினுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்பட்டிருந்தார். வசனத்தை அவர் தான் சொன்னாரு, ஒரு நசரேய விரதத்தை உடையவர் குஷ்டரோகிகளை தொடக்கூடாது. இந்த இடத்திலே தன்னை சுற்றி அநேக மக்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக தேவனுடைய வசனத்தை நிறைவேற்றும் பொருட்டு அவர் அவங்கள தொடல. அவங்கள போய் ஆசாரியர்களுக்கு, ஆசரிப்பு கூடாரத்துல இருந்த ஆசாரியர்களிடத்துல போய் உங்களை காண்பீங்கன்னு சொன்னாரு.
அந்தபடி அவர்கள் போய் சுத்தமானார்கள்.
அந்தபடியே அவர்கள் போய் சுத்தமானார்கள். கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளே அதிகாரம் உண்டு, ஆண்டுடைய வார்த்தைகளே வல்லமை உண்டு. அவங்க ஆண்டவரிடத்துல ஏதாவது கேள்வி கேட்டாங்களாங்க? கேள்வி கேட்டாங்களா? ஆனா அவங்க பக்கத்துல இருந்தாங்களா? இயேசுவோட பக்கத்துல? தூரத்துல. இன்னைக்கு மனிதனுடைய பாவம் தேவனை விட்டு தூரப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு மனிதர்கள் ஏன் தேவனை நெருங்கி சேர முடியல, இறைவனை ஏன் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா, அக்கிரமமும் பாவமும் தேவனை விட்டு இந்த உறவை பிரித்து வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே வரும் பொழுது அவர் நம்மை மிக அருகில நாம் சேர்ந்து அவரோடு கூட ஐக்கியப்படும்படியான ஒரு வழிய அவருடைய குற்றமில்லாத ரத்தத்தை கொண்டு நம்மை கழுவி சுத்திகரித்து நமக்கு ஏற்படுத்துகிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
பாருங்க, தூரத்துல நின்றார்கள். இப்ப சொல்றார் ஆண்டவர், நீங்க போய் இந்த குஷ்டரோகத்தை குறித்து அவர் ஒண்ணுமே சொல்லல, நீங்க போய் ஆசாரியர்களுக்கு போய் உங்களை காண்பீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆசாரியர்கள்
சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள், இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். கீழ்ப்படிந்து உடனே ஆசாரியங்கிட்ட போய் காமிக்க போறாங்க. எப்படி? உங்க சரீரத்தை காமிங்க, அவங்க கிட்ட போய் இப்படி காமிங்க. காமிச்ச உடனே என்ன நடந்துச்சுன்னு பாருங்க.
அவர்களில் ஒருவன்
அவர்களில் அந்த வார்த்தை படிங்க.
அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்.
அந்தப்படி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். கவனிங்க, நீங்க எப்ப தேவனுடைய ஆலயத்தை தேடி அவருடைய முகத்தை தேடி வருவீர்களோ அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில சுத்தமாவீர்கள், சுகப்படுவீர்கள், ஆசீர்வாதம் பெறுவீர்கள். நிறைய பேர் இன்னைக்கு ஆலய ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு வியாதினா டாக்டரை பாக்குறதுக்கு போறாங்க. ஒரு வியாதினா டாக்டரை பார்க்க போறாங்க. ஒரு மருந்து வாங்கணும்னா மெடிக்கலை தேடி போறாங்க. ஒரு வேலை செய்யணும்னா அலுவலகத்தை தேடி போறாங்க. ஒரு பிசினஸ் பண்ணணும்னா ஒரு இடத்தை தேடி போறாங்க. ஆனா கர்த்தரை தேடி வருவதற்கு மாத்திரம் ஏன் மனங்கள் இன்றைக்கு வரல? அந்த ஆஸ் அவங்க போய் ஆசாரியரிடத்துல தேடி போனாங்க. போகும்போதே சுத்தமானார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் குறைவுபடுவதற்கு, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நன்மைகள் வராமல் தடுக்கப்படுவதற்கு காரணம் என்னன்னா, நாம இன்னும் கர்த்தரை தேட வேண்டிய விதத்துல தேடல. அவரை இன்னும் நாம தேடி ஆராதிக்க வேண்டிய விதத்துல, அவரை கனப்படுத்த வேண்டிய விதத்துல நாம அவரை கனப்படுத்தல. அதனாலதான் சில குறைவுகள், அதனாலதான் சில தடைகள், அதனாலதான் சில நன்மைகள் நமக்கு வராமல் இருக்கிறது. இது கடைசி காலம் பிரியமானவர்களே. உலகத்திலே மிக மோசமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் வியாதிகள் பெருகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் சிறு பிள்ளைகள் இன்றைக்கு கடத்தப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் பாலியல் குற்றங்கள் பெருகி போனது. எங்கு பார்த்தாலும் நிர்வாணங்கள், உபச்சாரங்கள் பெருகி கிடக்கிறது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் அவர் வரப்போகிறதற்கு முன்பாக இவைகளெல்லாம் இந்த பூமியிலே அடையாளங்களாய் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அவரை நாம் அண்டிக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நாம் காண முடியும். அவரிடத்துல வந்து விட வேண்டும். இப்பொழுதே ரட்சணியினால் இன்றைக்கே அனுக்கிரக காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவரிடத்திலே நாம் வந்து தஞ்சம் புகும்படியாக இப்பொழுதே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, அவர்கள் போகையிலே சுத்தமானார்கள். என்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமோ, தேவனுடைய வார்த்தையை நம்புகிறோமோ, விசுவாசிக்கிறோமோ, அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் நம்மை பின்தொடருகிறது. ஆமென். வாசிங்க.
அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதைக் கண்டு
அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதை கண்டு திரும்பி வந்து
திரும்பி வந்து உரத்த உரத்த சத்தத்தோடு தேவனை மகிமைப்படுத்தி.
ஆண்டவரை ஆரம்பத்திலையும் இயேசு ஐயரே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டார்கள் பத்து பேரும் சேர்ந்து. ஆனா இப்ப அந்த பத்து பேருக்கு என்ன வியாதி சரியாயிருச்சு? குஷ்டரோக வியாதி சரியாயிருச்சு. ஆனா இப்ப ஒருத்த மாத்திரம் தான் வந்து உரத்த சத்தத்தோட தேவனுக்கு நன்றி சொல்றான். மத்த ஒன்பது பேர் வீட்டுக்கு ஓடி போயிட்டான். கவனிச்சீங்களா? ஆமே.
ஆமென்.
பாத்தீங்களா? நன்றி சொல்லாம போயிடணுமா? அவர்களில் ஒருவன் மாத்திரம் தான் ஆரோக்கியமானதை கண்டு திரும்பி திரும்பி வா.
திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடு
இன்னைக்கு சபையை விட்டு போன விசுவாசியே, கர்த்தருடைய சபைக்கு நீ திரும்பி வா. உன் பின்மாற்ற வாழ்க்கையை விட்டு நீ திரும்பி வா என்று கர்த்தர் இன்னைக்கு அழைக்கிறாரு. நீ நரகத்துக்கு போகாதபடிக்கு, நீ பாதாளத்துக்கு போகாதபடிக்கு, தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு உன் பின்மாற்றத்தை விட்டு, உன்னுடைய முந்தின வாழ்க்கையை விட்டு நீ திரும்பி வா என்று கர்த்தர் இன்றைக்கு அழைக்கிறார். அவன் திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடு தேவனிடத்திலே நன்றி சொன்னான். நாமும் கூட ஆண்டவரிடத்திலே பெருகு பெற்றுக் கொள்ளுகிற பெரிய ஆசீர்வாதமோ சின்ன ஆசீர்வாதமோ எந்த நன்மையா இருந்தாலும் அவருடைய கையிலிருந்து தான் வருது. என்ன பைபிள் அப்படிதான் சொல்லுது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரலோகத்திலிருந்து உண்டாகி எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஒத்தாசை பரலோகத்திலிருந்து தான் வர முடியும். வானத்திலிருந்து உண்டாகிற ஆசீர்வாதங்கள் நமக்கு அவர்கிட்ட இருந்து தான் வர முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். ஒருத்த மாத்திரம் திரும்பி வந்து எப்படி ஜெபம் பண்ண, எப்படி துதிச்சான்?
அவருடைய பாதத்தருகே விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
பாதத்துல முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினா.
சமாரியனாய் இருந்தான்.
அவன் சமாரியன், அந்நியனாக இருந்தான். சமாரியன். கொலோசெயர் மூணு பதினஞ்சுல பாக்குறோம், நன்றி எறிதல் உள்ளவர்களும் ஆயிருங்கள். இன்னைக்கு நன்றி சொல்லுகிற பழக்கங்கள் இன்னைக்கு இல்ல மனிதர்களிடத்துல. நன்றி சொல்லுங்க. ஒருத்தர் ஒரு சிறிய உதவி செய்கிறாரா, thank you சொல்லுங்க. மனைவி சமைத்து கொடுக்கிறார்களா, thank you சொல்லுங்க. ஆசிரியர் கற்றுக் கொடுக்கிறாரா, thank you சொல்லுங்க. ஒரு கடைக்கு போய் சில பொருட்களை அவர்கள் மூலமாக நீங்கள் வாங்குகிறீர்களா, thank you சொல்லுங்க. எந்த ஒரு உதவியை இன்றைக்கு மனிதர்களிடத்துல பெற்றுக்கொண்டாலும் அவங்களுக்கு thanks சொல்லுகிற பழக்கம் இருக்கணும். தவறு செய்தா சாரி சொல்லுகிற பழக்கம் இருக்கணும். இன்னைக்கு அது இல்ல நிறைய பேர்ட்ட. நன்றி எறிதல் உள்ளவர்களுமாயிருங்கள். நன்றி எறிதல் தேவை. ஐயோ எனக்கு அதான் சொல்றாங்கல்ல, ஒரு ஒரு பழமொழி உண்டு, என்னன்னா உப்பிட்டவரை உள்ளளவும் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நம்ம என்ன செய்யறோம், நம்ம கூட சண்டை போடுறவங்களை தான் உள்ளளவு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, உப்பிட்டவர்களை உள்ளளவும் நினை. ஐயா உன் வீட்டுல வந்து என்ன செஞ்சுட்டேன், உப்பு சாப்பிட்டானே, அதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, நன்றியை தெரிவிக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள்.
நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். ரெண்டு தீமோத்தேயு மூணு ரெண்டுல வாசிக்கிறோம், கடைசி நாட்களிலே மனுஷர் நன்றி அறியாதவர்களாய் இருப்பார்களாம். கடைசி நாட்கள்ல மனுஷர் என்ன செய்வாங்க? நன்றி அறியாதவர்களாய் இருப்பாங்க. சம்பளத்தை பெற்றுக் கொள்றீங்க, thank you அப்படின்னு சொல்லுங்க. சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? என்னைய பாருங்க எல்லாரும், பைபிளையே பார்க்காம. நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். கடைசி நாட்களிலே மனிதர்கள் நன்றி இல்லாதவர்களாக இருப்பார்களாம். பாத்தீங்கன்னா அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை, ஆமா, அவர் எனக்கு செஞ்ச எல்லா உபகாரத்துக்காக நான் எண்ணத்தையா செலுத்த போறேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்ள போறேன்னு சொல்லி கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், செய்யுங்கள். அப்படி செய்வதே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று நாங்க பார்க்கிறோம். நம்ம இப்ப ஸ்தோத்திர பலினா என்னன்னா நன்றி சொல்லுவது. சொல்லுங்க, ஜெபத்துல தூக்கம் வந்துச்சுன்னு சொன்னா ஆராதனைகளை தூக்கம் வரக்கூடாது, ஆராதனையில கொட்டாய் விடக்கூடாது, பராக்க பார்க்க கூடாது. ஒருத்தன் ஆராதனைகளை பார்த்தா மாடி வீட்டுல உட்கார்ந்து இருந்து பாத்தீங்கன்னா ஐத்தீக மேல இருந்து விழுந்து கீழே தொப்புன்னு விழுந்து செத்து போயிட்டான். அன்னைக்கு எழுப்பவாது பவுல் இருந்தாரு, இன்னைக்கு எப்படி எழுப்புறது சொல்லுங்க? அதனால ஆராதனைகளை ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமென். எப்ப பாஸ்டர் முடிப்பாரு நம்ம எந்திரிச்சு ஓடுவோன்னு இருந்தீங்கன்னா எப்படி பரலோகத்துக்கு போய் சேர்றது? ஹல்லேலூயா, ஷாபாலா, ஹல்லேலூயா.
ஆமென்.
வார்த்தையை படிங்க.
அப்பொழுது இயேசு, சுத்தமானவர்கள் பத்து பேர் அல்லவா?
அப்பொழுது இயேசு, சுத்தமானவர்கள் பத்து பேர் அல்லவா, மத்த ஒன்பது பேர் எங்கே அப்படின்னு கேட்டாரு.
மற்ற ஒன்பது பேர் எங்கே?
சுத்தமானவங்க பத்து பேருக்கு நான் நன்மை செஞ்சேன், ஒருத்த மாத்திரம் நன்றி சொல்ல வந்திருக்கிறையே அப்படின்னு கேட்டாரு. மத்த ஒன்பது பேர் யாரு தெரியுமா? அவங்க எல்லாம் இஸ்ரவேல் மக்களாம், அவருடைய பிள்ளைகளாம். ஆனா அவருடைய பிள்ளைகள் அவருக்கு நன்றி சொல்ல மறந்து போனார்கள். ஆனா அந்நியனாய் இருந்த அந்த மனிதன் சமாரியன் வந்து தேவனுடைய பாதத்திலே முழ பாத்தீங்கன்னா முகங்குப்புற விழுந்து நன்றி சொன்னான். நாம பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்கிற அருமையானவர்களே, நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே முகங்குப்புற விழுந்தவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு வாழ்க்கையை நடத்துங்கள். இன்றைக்கு அவருடைய உள்ளம் நன்றி சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட மக்களை தேடி கொண்டிருக்கிறது. எனவே தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்லுகிறவர்களாக இருப்போம். அவர் செய்த நன்மைகளை மறந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறதுல என்ன செய்வோம்? நம்ம முன்னேறி செல்லுவோம். ஆமென்.
அதனால நன்றி சொல்ல மறக்காதீங்க. நன்றி சொல்ல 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 இன்னும் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நீங்களே என்ன செய்வீங்கன்னா அதிகமாக உங்கள் வாழ்க்கையில பெருகுவதற்கு வழியை உண்டாக்கி கொள்ளுவீர்கள். நீங்க நன்றி சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்ல சொல்ல புதிய பாதைகளை தேவன் உங்களுக்காக திறப்பார். இந்த வார்த்தைகளை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.